ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் ஒருத்தியை பற்றி உன்னிடம் சொல்ல வேண்டும். அந்த ஒருத்தி தினமும் உன் முகத்தில் விழித்து கொண்டிருக்கிறாள். நீயும் அவளின் முகத்தில் விழித்து கொண்டுதான் இருக்கிறாய். எக்காரணத்தை கொண்டும் இதை மட்டும் உன்னால் தவிர்க்க முடியாமல் நடந்து கொண்டிருக்கும் இந்த காரியத்தில் இடம் பெற்றிருக்கும் இவளை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். இவளை பார்க்கவே கூடாது என்று கூட உன் மனதில் தோன்றினாலும் இவளை பார்த்துத்தான் தீர வேண்டும் என்ற கட்டாயமும் இருந்துதான் வருகிறது. இவளை பற்றிய முக்கிய செய்தியை உன்னிடம் கூற வேண்டும் என் அன்பு பிள்ளையே. உன் வீட்டிற்குள் உன்னையும் மீறிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு மனதில் அழுத்தம் திருத்தமாக தெரிந்துவிட்டதல்லவா? ஏன் இப்படி நடக்கிறது? என்ன குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது? உன் வீட்டிற்குள் என்னதான் இருக்கிறது? எதனால் இப்படி எல்லாம் மாறுபட்ட கோணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று பல கேள்விகள் உன் மனதில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. கேள்விகளை மட்டுமே வைத்துக்கொண்டு பதிலை வாழ்நாள் முழுவதும் தேடி தேடி உன் வாழ்க்கையை இழக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் இருக்கிறதா என்ன? எனக்கு இன்று தீர்மானமான ஒரு பதிலை நீ சொல்லித்தான் தீர வேண்டும். அன்பு பிள்ளையே, தெய்வம் உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறது என்றால் உனக்கு சற்று அலட்சியமாகத்தானே இருக்கும். எப்போதும் வரும் செய்திதானே, இப்போது வேலை இருக்கிறது, பிறகு கேட்டுக்கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்றுதானே அலட்சியமாக ஒவ்வொரு நிமிடமும் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருக்கிறாய். தள்ளிவிட்டு போகிறாயே உன் கைகளால். பிள்ளையே, அதனால் வரும் விளைவுகளை அறியாமல் நீ சிறுபிள்ளை போல் தள்ளிவிட்டு போகிறாயே என்று உன்னை பார்த்து நான் வருத்தப்படுவேன். பிரயோஜனம் என்ன? என் பிள்ளையே, அழைத்துச் செல்லும் வழியில் சென்று கொண்டிருந்தால் வருவதை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக இருந்து யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு தெய்வம் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறது என்று இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை எப்படி பத்திரப்படுத்திக் கொள்ளலாம்? நீ செய்கிறாயா? இல்லையே என் கண்மணியே. நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை இன்றோடு நிறுத்த வேண்டும். நீ ஆழ் மனதில் உனக்கு ஒன்று தோன்றுகிறது என்றாலே தெய்வம் உன் மனதில் அதை பேசுகின்றது என்பதுதான் அர்த்தம். உனக்குள் ஒரு வார்த்தையை பேசிக் கொண்டிருப்பாய், ஆனால் ஆழ் மனதில் இது அப்படியல்ல, இது இப்படித்தான் என்று உனக்குள் ஒரு குரல் எழும்பிக் கொண்டிருக்குமே, அதுதான் தெய்வம் உன்னிடம் பேசும் குரல்.
அதையும் அலட்சியம் செய்துவிட்டு உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த செயலை நீ செய்தாய் என்றால் எப்படி அதில் விருத்தி அடையும்? எப்படி அதில் நன்மை அடைவாய்? எப்படி அதில் நிம்மதி அடைவாய்? இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் உன் செய்கையால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதே போல இப்போது ஒருத்தியை பற்றி பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேனே, அவள் யார் தெரியுமா? அவள் என்ன காரியம் செய்திருக்கிறாள் தெரியுமா? உண்ண உணவு இல்லை என்றாலும் மானம் பெரிது என்று வாழும் உன்னுடைய வீட்டிற்குள் வரும் இவள் அவள் மானத்தை விலைக்கு விற்று கொண்டிருக்கிறாள். என் அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட இவள் உன் வீட்டு வாசற்படி மிதித்து உள்ளே வருவதனால்தான் உன் வீடு குணம் கெட்டு உனக்கு கையில் மீறிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, நான் சொல்வதை அலட்சியமாக தள்ளிவிட்டு போகாதே. விழித்துக்கொள், முயற்சி செய்து விழித்துக்கொள். நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் போது உன் மனதில் அவள் யார் என்பதை நான் சொல்லிவிடுவேன். அவளை உன் கண்களிலும் அடுத்த நிமிடம் காட்டிவிடுவேன். நான் சொல்வது நூத்துக்கு நூறு உண்மை என்று உன் ஆழ்மனம் உன்னிடத்தில் சொன்னால், என் மீதும் என் வாக்கின் மீதும் உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன் காணிக்கையை எனக்கு பரிசாக கொடுப்பாயா? பிள்ளையே, அடுத்த நிமிடம் நல்லது நடக்கும். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.